சென்னை அண்ணா நகரில் பத்து வயது சிறுமி பலாத்காரம் செய்ததாக இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் இந்த விஷயத்தில் பொய்யான புகார் அளிக்கப்பட்டதாக கைதான நபரின் மனைவி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை அண்ணா நகர் பகுதியில் வசித்து வரும் பெண்மணிக்கு பத்து வயதில் சிறுமி இருக்கிறார். இந்த சிறுமி அண்மையில் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக சிறுமியின் தாயார் அளித்த புகாரில் சதீஷ்குமார் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் சிறுமியை அவரது உறவினர் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். அதை மறைத்து சிறுமியின் தாயார் தனது கணவர் மீது புகார் அளித்துள்ளதாக சதீஷ்குமாரின் மனைவி குற்றம் சாட்டியுள்ளார்.
சதீஷ் அண்ணா அப்படி பண்ணலை, முகேஷ் தான் அப்படி என்ன பண்ணான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அது அவங்க அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டு இங்கே வந்துட்டுருக்காங்க. வந்துட்ட பிறகு அவங்க அம்மா வந்து எங்கள் மேலே பழி, அந்த பொண்ணை அடித்து மறுபடியும் ஏன் இந்த பேரை சொன்ன அப்படின்னு அந்த பொண்ணை ரொம்ப வற்புறுத்தி நான் இது மாதிரி எதனா பண்ணிப்பேன் அப்படின்னு மிரட்டி அந்த பொண்ணை மறுபடியும் சதீஷ் அண்ணான்னு சொல்ல வச்சிருக்காங்க சார். இங்கே இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து என் கணவர் எந்த தப்பு பண்ணலையும் எங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு போயிட்டோம். மறுபடியும் இன்னைக்கு எங்களை வந்து ஸ்டேஷனுக்கு எங்கள் வீட்டுக்காரர் வந்து கூட்டிட்டு வந்து வச்சிருக்காங்க. எங்கே கூட்டிட்டு வந்து வச்சிருக்காங்க எங்களுக்கு தெரியல சார். ரெண்டு பசங்களை வச்சு நானும் இதுக்கும் அதுக்கும் அலமோதின்னு இருக்கேன் சார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.